வணக்கம், வாழ்க வளமுடன். தினமும் எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கணும் புதுசு புதுசாக. இப்போ சிதம்பரத்தை பற்றி ஒரு பதிவு படித்தேன், அது உங்களுக்கு. சிதம்பரம் சோழர்களின் தலைநகராக இருந்திருக்குதுன்னு நம்ம வரலாற்று நூல்களில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படலை. ஏன்னா தஞ்சை, உறையூர், இன்னும் சில பேர் கொஞ்சம் பழையாறை பற்றியும் பேசுவாங்களே தவிர யாரும் சிதம்பரம் சோழர்களின் தலைநகர்னு சொல்லிக் கொடுத்ததில்லை, நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வரலாற்றில் சோழர்களின் தலைநகராக சிதம்பரமும் இருந்திருக்குது. சோழர்களின் தலைநகரம் என தஞ்சை, உறையூர், காவேரிப்பட்டினம், கங்கை கொண்ட சோழபுரம் என்று பொதுவாக கருதப்பட்டு வரும், வரலாற்றில் நம்மளுக்கு சொல்லப்பட்டு வரும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க திருவாரூர் கூட முற்கால சோழர்களின் தலைநகராக இருந்தது என்று சொல்லுவாங்க. ஆனால் தற்போது சிதம்பரம் எனப்படும் இப்போது பெரிய பெரும் மாற்றம். அதாவது அந்த காலத்தில் சிதம்பரத்துக்கு என்ன பேருன்னா பெரும்பற்ற புலியூர். இந்த நகரில் மாமன்னர் முதலாம் ராஜேந்திரர் தனது தலைநகரை தற்காலிகமாக ஒரு 8 ஆண்டுகள் அங்கே அரண்மனை கட்டி வாழ்ந்திருப்பதாக கரந்தை செப்பேடு மூலம் அறியப்படுகிறது. இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் சிட்டி சிதம்பரம் தான் அன்ட்டு. ஏன்னா ராஜேந்திர சோழன் அங்கே வாழ்ந்திருக்கிறாருங்கும் போது அவர் தன்னோட தற்காலிக தலைநகராக அதை மாற்றி அமைச்சிருக்கிறார். நீர் மேலாண்மைங்கிறது இன்றைக்கும் சிதம்பரம் கோயிலுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கும்போது பல ஆச்சரியங்கள் உங்களுக்கு உண்டு. நமக்கு அதாவது இந்த செப்பேட்டில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நமக்கு யாண்டு 8வது நாள் 107 நாள் நாம் பெரும்பற்ற புலியூர் விட்ட வீட்டின் உள்ளால் மாளிகையின் கீழே மண்டபம் ராஜேந்திர சோழ பிரமாதிராஜனின் நாம் உண்ணாது விருந்து இன்னும் ஒரு வரிகள் வருது. அது முதலாம் ராஜேந்திர சோழன் கரந்தை செப்பேட்டின் 4வது தகட்டின் உரைநடை பகுதியில் இந்த குறிப்புகள் வருது. பெரும்பாற்று புலியூர் என்றால் சிதம்பரத்தை குறிக்கும். கிபி 1014ஆம் ஆண்டில் சோழ பேரரசின் தனிப்பெரும் மாமன்னனாக முடிசூட்டப்பட்ட ராஜேந்திர சோழன் நாட்டின் தலைநகரை தஞ்சையிலிருந்து மாற்ற திட்டமிட்டான். அத்தகைய மாற்றத்தின் காரணம் இன்னும் தெளிவாக யாருக்கும் தெரியல. ஏன்னா ஒரு யூகத்தில் சொல்லுவாங்க, யாராவது படையெடுத்து வந்தால் கூட தஞ்சாவூர் தான் தலைநகராக இருந்ததுன்னா அங்கே இருக்க பிரகதீஸ்வரர் கோயில் அழிக்கப்பட்டு விடும், அதனால் தலைநகரையே மாற்றிடுவோம், யாரும் தஞ்சாவூர் பக்கம் வரக்கூடாது, கோயில் நிரந்தரமாக இருக்கணும் இன்னொரு காரணம் கூட சொல்லுவாங்க. அத்தகைய மாற்றத்தின் காரணம் தெளிவாக தெரியவில்லை, ஏன் தலைநகரை மாற்றுறான்னு. எனவே சிதம்பரத்திலிருந்து தென்மேற்கே 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதும் சோழ மன்னர்களின் அரச குடும்பத்தினர் வாழ்ந்து வந்த பழையாறை நகருக்கு அருகில் உள்ள இடமான கங்கைகொண்ட சோழபுரம் என்னும் இடத்தை தேர்ந்தெடுத்து அந்நகரில் தனது தந்தையாரை போன்று மிகப்பெரிய சிவன் கோயில் ஒன்றை கட்டுவித்து சுமார் 63 ஏக்கர் பரப்பளவில் அரச மாளிகை மற்றும் கோட்டை கொத்தளங்களை உருவாக்கி கிபி 1022ஆம் ஆண்டு முதல் புதிய தலைநகர் அமைத்து அங்கு வாழ்ந்து வந்தார். அதற்காக கங்கை வரை சென்று எதிர்ப்பட்ட மன்னர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்து சோழ கங்கம் என்ற பெயரில் ஒரு ஜலஸ்தம்பம் ஏற்படுத்தியதாக சில செய்திகளும் கூறுகிறது. மேலும் புதிய தலைநகர் உருவாக்கப்படும் வரை, அதாவது கிபி 1014 முதல் 1022 வரையிலான 8 ஆண்டு காலம் ராஜேந்திர சோழன் சோழ மன்னர்களின் குலதெய்வமான நடராஜ பெருமான் வீற்றிருக்கும் சிதம்பரத்தில் மாளிகை அமைத்து அந்நகரை சோழ பேரரசின் தற்காலிக தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான் என்பது கரந்தை செப்பேட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. தமது புதிய தலைநகரத்தில் நடைபெறுகின்ற கட்டுமான வேலைகள் அனைத்தையும் சிதம்பரத்திலிருந்தே தான் ராஜேந்திர சோழன் கண்காணித்து வந்தார் எனவும் தெரிகிறது. மேலும் கொள்ளிடம் ஆறு கடலுடன் கலக்கும் இடத்தில் அமைந்துள்ள தேவிக்கோட்டை பகுதி ராஜேந்திர சோழனின் கப்பற்படை தளமாக இருந்ததற்கான தடயங்கள் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வரலாற்றுத்துறையைச் சேர்ந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு கள ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளனர். அந்த தேவிக்கோட்டை அப்போதிலிருந்து தொடர்ந்து முக்கிய கோட்டையாக இருந்து வந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியில்தான் அது முழுமையாக அழிக்கப்பட்டது. தற்போது கொள்ளிடக்கரையில் கோட்டைமேடு என்ற பெயரில் அழிவுக்கு சான்றாக சில தடயங்களும் இருக்கிறது. கொள்ளிடம் ஊரிலிருந்து அருகாமையில் உள்ள மகேந்திரப்பள்ளி என்ற ஊர் அருகில் அது அமைந்திருக்கிறது. அந்த மகேந்திரன் அங்கு மகேந்திரன் கட்டிய சமண பள்ளிகள் இருந்திருக்கலாம். இவைகள் பிச்சாவரம் பகுதிக்கு அருகில் இருக்கிறது. இந்த சமண பள்ளிகள் காவிரிப்பூம்பட்டினத்துலேயும் நிறைய இடங்களில் அதோட இப்போவும் பறைசாற்றும் சில இடங்கள் உண்டு. ராஜேந்திர சோழன் மெய்கீர்த்தியில் ஒரு பகுதி என்ன சொன்னோம்னா, திருவண்ணி வளர வருநில மடந்தையும் போர்ச்சய பாவை சீர்த்தனி செல்லியுந்தன் பெருந்தேவியாராகிய புறநெடிதியலுழியில் நாடும் தொடர்வன வேலி படர்வன வாசியும் கள்ளிச் சூழ்மதில் கொல்லிப்பாக்கையும் நன்னார் கருமுரண் மண்ணை கடக்கும் பொறுகட விழுந் தரசரத்து முடியும் அங்கவர் தேவைய ரோங்கழின் முடியும் முன்னவர் பங்கர் கென்னவர் வைத்த ஒரு மெய்கீர்த்தி கல்வெட்டுகள் உண்டு. இதில் சில தடயங்களை பார்க்கும்போது சிதம்பரம்ங்கிறது தற்காலிக தலைநகராக ராஜேந்திர சோழனால் படைக்கப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் தினமும் எதையாவது நல்ல விஷயங்களை படித்து தெரிந்து கொள்வோம். அதை வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்வோம். ஏன்னா வரலாற்று நூல்களில் சிதம்பரம் ஒரு சோழர் தலைநகர்ங்கிறத யாருமே சொல்லிக் கொடுக்கல. அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம் நமது சந்ததிகளுக்கு. வாழ்க வளமுடன்.